வணக்கம் நண்பர்களே, ஒரு அழகான 4 பெட்ரூம் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கிழக்கு திசை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cupboard work, false ceiling work, AC provide பண்ணியிருக்காங்க. Bathroom water heater extra attach பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் CCTV கேமராவும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டாங்க. சூப்பரான வீடு, 4 பெட்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேர்கொண்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு மேற்கொண்டு உட்காந்து பேசிக்கலாம். ப்ரைஸ் 1 கோடியே 40 லட்சம் சொல்கிறாங்க. Land 1800 square feet, building பார்த்தீங்கன்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்டு பக்கம் வரும்.